சென்னை பள்ளிக்கரணையில் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் புதிய ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா. சென்னை பள்ளிக்கரணையில் அமைந்துள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் புதிய ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா 23/11/2025 மாலை 5:30 மணி அளவில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக பங்கு தந்தை ஃபாதர் கிறிஸ்டிராஜ் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், இந்த அற்புத குழந்தை இயேசு அற்புத ஆலயம் சுமார் 40 ஆண்டு பள்ளிக்கரணை பகுதியில் கிறிஸ்துவ மக்களுக்கும் பிற மக்களுக்கும் அருளாசி பாலித்து வருகிறார். இந்த நிலையில் 24/4/2022 ஆலயத்தை புதுப்பிக்கும் பணி செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் முனைவர் மேதகு ஆயர் டாக்டர் நீதிநாதன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், அற்புத குழந்தை இயேசு தளத்தைச் சேர்ந்த முக்கிய மாணவர்கள் முன்னிலையில் ஆலய கட்டுமான பணி துவங்கப்பட்டது. ஆலய கட்டுமான பணி 3 ஆண்டுகளில் நிறைவுற்ற நிலையில் 23/11/2025 ஞாயிறு மாலை 5:30 மணி அளவில் அர்ச்சிப்பெருவிழா நடைபெறவுள்ளது.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள்.
இதனை செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் டாக்டர் மேதகு நீதிநாதன், வேலூர் மறை மாவட்ட டாக்டர் பி அன்புரோஸ் ஆண்டகை, மயிலாப்பூர் மறை மாவட்டத்தின் மேனாள் பேராயர் டாக்டர் மேதகு AM Chinnappa ஆகியோர் அர்ச்சிப்பு பெருவிழா நடத்த உள்ளனர் என்று தெரிவித்தார்.
பள்ளிக்கரணையில்
உடன் உதவி பங்கு தந்தை பாஸ்கர், அருட்சகோதரர் ரீகன் OMI மற்றும் தேவாலயத்தினர் உடனிருந்தனர்.
இந்த புதிய ஆலயமானது நீர் தெளிப்பு மற்றும் அர்ச்சிப்பு பெருவிழாவை காணவிருக்கின்றது. ஏற்கனவே பள்ளிக்கரணையில் குறிப்பாக நம்முடைய வேளச்சேரி தாம்பரம் பிரதான சாலையில் அமைந்திருப்பது கத்தோலிக்கர்களுக்கான ஒரு மிகப்பெரிய அடையாளம் இந்த அற்புத குழந்தை இயேசு ஆலயம். ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேலாக கிறிஸ்தவர்களுடைய இருப்பு இந்த பகுதியில் இருக்கிறது. நாளுக்கு நாள் பெருகி வந்த நம்பிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை, குடும்பங்களை கருத்தில் கொண்டு கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி செங்கல்பட்டு மறை மாவட்டத்தினுடைய மக்கள் ஆயர் மேதகு நீதிநாதன் அவர்களுடைய தலைமையிலும் நம்முடைய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ரமேஷ் அரவிந்த் அவர்களுடைய தலைமையிலும் பாலவாக்கம் மறைவட்ட குழுக்களுடைய முன்னிலையிலும் மக்கள் முன்னிலையிலும் அற்புத குழந்தை இயேசுவுக்கான புதிய ஆலயம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. ஏறக்குறைய 3 ஆண்டுகளாக மக்களுடைய பெரும் ஒத்துழைப்போடு இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது.
நாளைய தினம் இதனுடைய நேர்ந்தளிப்பு அர்ப்பணிப்பு பெருவிழா நடைபெறுகிறது. மக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த பெருநிகழ்வு நம்முடைய சென்னைக்கு பெருத்த மகிழ்ச்சியை தருகின்ற சென்னைக்கான ஒரு பெரு அடையாளமாகவும் பள்ளிக்கரணை அற்புத குழந்தை இயேசு ஆக இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் பெருத்த மகிழ்ச்சி. பள்ளிக்கரணை அற்புத குழந்தை இயேசு ஆலயமானது ஏறக்குறைய 40 ஆண்டுகள் பழமையானது. இந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியில் இருந்த கிறிஸ்தவர்கள் இதனுடைய தாய் ஆலயமான வேளச்சேரி இடைவிட சகாயமாதா ஆலயத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் அந்த இடைவிடா சகாயமாத ஆலயம் இன்னும் 40 ஆண்டுகள் பழமையானது. ஏறக்குறைய 80 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு கிறிஸ்தவர்களுடைய இருப்பும் அவர்களுடைய வாழ்வும் இருக்கிறது. எனவே இந்த புதிய ஆலயம் என்பது கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுடைய ஒரு நம்பிக்கையுடைய அடையாளம் இந்த புதிய ஆலயம் அற்புத குழந்தை இயேசுவுக்கு என்று கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற இந்த ஆலயம்.
எத்தனை பேர் அதே மாதிரி பார்க்கிங்?
இந்த பெருநிகழ்வுக்கு குறைந்தபட்சம் நாங்கள் ஒரு 3500 4000 பேரை நாங்கள் எதிர்பார்த்தோம். குறிப்பாக நம்முடைய பள்ளிக்கரணையை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கே இது ஒரு பெரும் கொண்டாட்டம். இதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் முறையாக செய்திருக்கிறோம். காவல்துறை, நம்முடைய பள்ளிக்கரணை S10 காவல்துறை உயர் அதிகாரிகள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். நம்முடைய சென்னை பெருநகர மாநகராட்சி உறுப்பினர்களும் அலுவலர்களும் நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். வாகனங்களை நிறுத்துவதற்கென்று எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செய்திருக்கிறோம். போக்குவரத்துக்கு உதவி செய்வதற்கு நம்முடைய பள்ளிக்கரணை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளும் நமக்கு நாளடைவிலும் இந்த பெருநிகழ்வுக்கு உதவி செய்வதாக வாக்களித்திருக்கிறார்கள். அதற்கான நபர்களையும் நியமித்திருக்கிறார்கள். பங்கினுடைய ஆலயத்தினுடைய ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 2வது வாரத்தில் வியாழக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை நிறைவடையும். இந்த 4 நாள் கொண்டாட்டம் என்பது மக்களுடைய நம்பிக்கையை மிகுதியாக்குகின்ற பெருத்த மகிழ்ச்சியோடு மக்கள் பங்கேற்று கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்ற கொண்டாட்டம் தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 2வது வாரத்தில் அற்புத குழந்தை இயேசுவுக்கான இந்த ஆண்டு திருவிழா கொண்டாட்டம்.
சென்னையில இருக்க அனைத்து பங்குக்கும் அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
இந்த அழைப்புகளை நாங்கள் சென்னை உயர்மறை மாவட்டம், வேலூர் மறை மாவட்டம், செங்கல்பட்டு மறை மாவட்டம், தமிழகம் முழுவதும் இருக்கிற எல்லா ஆயர்களுக்கும், இந்தியாவினுடைய ஆயர்களுக்கும், ஒவ்வொரு மறை மாவட்டத்தினுடைய அருள் பணியாளர்களுக்கும் குறிப்பாக முதன்மை குருக்களுக்கும் மேய்ப்பு பணி நிலைய குருக்களுக்கும் அழைப்புதலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் பங்கினுடைய இந்த திருவிழா ஒருங்கிணைப்பு குழு அவர்களோடு சேர்ந்த மற்ற எல்லா குழுக்களும் மிக சிறப்பாகவே செய்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த அழைப்பை குறித்து நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியிலும் இப்பொழுது இதற்கான விளம்பரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாளைய தினம் நேரடி ஒளிபரப்பு எங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய மாதா தொலைக்காட்சி வழியாக இந்த பெரும் நிகழ்வு, நேர்தளிப்பு மற்றும் அர்ப்பணிப்பு திருநிகழ்வு உலகம் முழுவதும் ஒளிபரப்பப்படுகிறது. நம்முடைய ஜெய தொலைக்காட்சியிலும் இது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது என்பதையும் உங்களோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் தந்தை கிறிஸ்டி ராஜ், தந்தை பாஸ்கர், அருள் சகோதரர் ரீகன், என்னுடைய பங்கு மக்கள், குறிப்பாக மேய்ப்பு பணி பேரவையினுடைய பிரதிநிதிகள் மற்றும் இறை மக்கள் இன்று உங்களோடு சேர்ந்து நிருபர்களை சந்திப்பது பெருத்த மகிழ்ச்சி. உங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.